இப்போ இது வந்து நம்ம மோடிஜி சொன்ன ஒரு வார்த்தை, மனம் புத்தி உடல் இந்த இணைக்கும் செயலை yoga செய்கின்றது. இந்த yoga மூலம் உலகத்தை இணைக்கும் பணியை வந்து நம்ம இந்த ஜூன் இருபத்தி ஒன்றுல தொடங்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மனம் புத்தி உடல் இந்த மூன்றினோட இணைப்பு, இந்த மூணு எப்படி இந்த yoga மூலம் இணையுது? What is the science behind it?
Yoga மூலமாக இணையல, இணைஞ்சுதான் இருக்குது, கெடுத்து போட்டீங்க அவ்வளோதான். இணைஞ்சு தானே வந்தது, தனித்தனியாக வந்துருச்சா? மனம் புத்தி உடல் எல்லாம் ஒன்றா தான் வந்தது. எப்படி நடக்கிறதுன்னு தெரியாமல் எங்கெங்கேயோ போய்க்குது. அது சரிப்படுத்திக்கிறதுக்கு ஒரு கருவியாக இருக்குது. இதுக்கெல்லாம் முக்கியமானது என்னன்னா, இப்போது முதல்ல எல்லாமே நம்ம நாட்டில் இருக்கிற ராஜர் எல்லாமே yoga பண்ணாமல் இருக்கிற ராஜனே கிடையாது. இது ரொம்ப தேவையானது. ஆனால் இப்போ கடந்த ஒரு முந்நூறு நானூறு வருஷத்தில் இந்த மாதிரி கிடையாது. இதே முதல் தடவை உலகத்தில் ஒரு பெரிய ஒரு தேசத்துலேருந்து ஒரு தலைவன் மனிதனுடைய உள்நோ உள்தன்மைக்காக பேசுகிற ஒரு சூழ்நிலை வந்துச்சு. இது ரொம்ப மகத்தான சூழ்நிலை. இது அவர் மட்டும் பேசல, அவர் பேசினோட நூற்றி எழுபத்தி ஏழு நாட்களை எல்லாருமே தலைவர்கள் ரெஸ்பாண்ட் பண்ணாங்க. இது ஒரு மகத்தான படி மனித நேயத்துக்கு. இந்த ஜூன் இருபத்தொன்னா ஒன்றாம் தேதி மகத்தான படி என்னத்துக்குன்னா, முதல் தடவை நாட்டு தலைவர் எல்லாமே மனிதனுடைய உள்நன்மைக்காக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதுவரைக்கும் எவர் என்ன நினைச்சாங்க, வெறும் பொருளாதார போத்து போ போட்டால் போது, இல்லை ஏதோ அவர் இவர் போர் போட்டுக்கிறது, அதை எடுத்து வருது இதை எடுத்து வருது, இது இது பண்ணால் போதுன்னு நினச்சிட்டாங்க. இப்போது நாட்டு தலைவர்கள் மனிதனுடைய உள்நன்மை பற்றி சிந்திக்க ஆரம்பித்தாங்க. இது ஒரு மகத்தான படி. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான படி. இது என்னன்னா, அப்போது இந்த ashtavakra ன்னு ஒரு யோகி இருந்தாங்க. இந்த janaka maharaja அவர்கிட்ட போய் யோகம் கற்றுட்டு அவனுக்கு ஒரு ஞானம் மலர்ந்துருச்சு. ஞானம் மலர்ந்தோட அவன் என்ன சொன்னான், நான் போய் திருப்பி அந்த அரண்மனையில் உட்காந்து ராஜ்யம் பண்ணுறது என்ன இருக்குது, எனக்கு இதெல்லாம் தேவையில்லை, நான் உங்கள் கூட வர காட்டில் இவ்வளோ நல்லா இருக்குது, நான் உங்கள் கூட இருக்கணும் சொன்னாங்க. அதுக்கு இந்த யோகி ashtavakra என்ன சொன்னாங்கன்னா, உனக்கு ராஜ்யம் வேணுமோ வேண்டாமோ இது முக்கியமானது இல்லை, மக்களுக்கு ஒரு ஞானம் மலர்ந்த ஒரு ராஜன் இருக்கணும். அந்த மாதிரி சூழ்நிலை இப்போ நமக்கு வந்திருக்குது. இது நம்ம பெரிய பாக்கியம்.